அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் சூரத்துல் அல் மாயிதா 5ஆம் ஜூதிலே 68வது அத்தியாயம் வரை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் 5ஆம் ஜூதிலே 69வது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று ஆரம்பம் செய்யலாம். அதற்கு முன்பதாக அண்ணலாரின் அமுதமொழி ஒன்றினை பார்க்கலாம். இறைவனின் தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறவர் நல்லவற்றையே பேசட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் நல்லவற்றையே பேசட்டும், அல்லது எதையும் பேசாமல் இருப்பீராக. அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறவர் தனது அண்டை வீட்டாருடன் மிகவும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறவர் தனது அண்டை வீட்டாருடன் மிகவும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகின்றவர் தனது விருந்தினரோடு மிகவும் தாராளமாக நடந்து கொள்ளட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறவர் தனது விருந்தினரோடு மிகவும் தாராளமாக நடந்து கொள்ளட்டும். புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை என்பது முக்கியம். ஒவ்வொரு மனிதனும் சுயமரியாதையாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் கூறுகின்றது. உலக நன்மை அடைவதற்காக ஒரு மனிதனுக்கு தலை குனிந்தவராக இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். செல்வந்தர்கள் என்றால் காரியம் ஆவதற்காக அவர்கள் காலை பிடிப்பது போல் இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சுயமரியாதையாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் தெளிவாக கூறுகிறது. அரஃபாவுடைய மைதானத்திலே ஒருவர் இன்னொருவருடன் கையேந்தி யாசகம் கேட்கின்றார். அரஃபாவுடைய மைதானத்திலே ஒருவர் இன்னொருவருடைய கையை ஏந்தி இன்னொருவரிடம் யாசகம் கேட்கிறார். அதை பார்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் தஸ்மணி வைத்திருந்தார்கள். அந்த தஸ்மணியால் அவரை அடித்தார்கள். தஸ்மணியால் அவரை அடித்தார்கள்.
இது எந்த இடம்? அரஃபா மைதான இடம். அல்லாவிடம் கேள், நீ கேட்க வேண்டியதெல்லாம் அல்லாவிடம் கேள், ஏன் அந்த மனிதரிடம் போய் கேட்கிறாய் என்றார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாம் இந்த உலகத்திலே வாழும்போது சுயமரியாதையுடன் வாழ்வது வேண்டும் என்று இது ஒரு நிகழ்ச்சி நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாம் சூரத்துல் அல் மாயிதா 5ஆம் ஜூதிலே 69வது அத்தியாயத்திற்கு செல்லலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும், நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும் ஈதுல்லாகி விட்டார்களே அவர்களும் சாபியன்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களின் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து நற்கர்மத்தையும் செய்தாரோ அவர்களுக்கு மறுமையை பற்றி எவ்வித பயமும் இல்லை. இன்னும் உலகில் எதை விட்டு சென்றார்களோ அதை பற்றி கவலையும் அடைய மாட்டார்கள். நிச்சயமாக நாம் இஸ்ராயேல் மக்களிடம் உறுதிமொழி வாங்கினோம். இன்னும் அவரிடம் தூதர்களை நாம் அனுப்பி வைத்தோம். அவருடைய மனங்கள் விரும்பாததை நம்முடைய தூதர் அவர்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் அத்தூதர்களில் ஒரு சாராரை பொய்யாக்கினார்கள், ஒரு சாராரை கொலையும் செய்தார்கள். இவ்வாறு செய்தால் எந்தவிதமான கடும் வேதனையும் தங்களுக்கு ஏற்படாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டனர். ஆதலால் அவர்கள் உண்மையை உணராத குருடர்களாகவும் அதனை கேட்காது செவிடர்களாகவும் ஆகிவிட்டனர். பின்னரும் அல்லாஹ் அவர்களில் தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பான்மையினர் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஆகிவிட்டனர். மேலும் அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை பார்க்கின்றவன். நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் மரியமுடைய மகன் மசீஹி என்று கூறியவர்கள் திட்டமாக நிராகரிப்போராகிவிட்டார்கள். எனினும் அந்த மசீகோ, இஸ்ராயேலின் மக்களே, என்னுடைய இரட்சகனும் உங்களுடைய இரட்சகனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்றே கூறினார். நிச்சயமாக எவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றாரோ, நிச்சயமாக எவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றாரோ அவர் மீது திட்டமாக அல்லாஹ் சுவனப்பதியை தடுத்து விடுகின்றான். மேலும் அவர் ஒதுங்குமிடம் நரகம்தான். மேலும் அவர் ஒதுங்குமிடம், மேலும் அவர் தங்குமிடம் நரகம்தான். இன்னும் இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு மறுமையில் உதவி செய்வோர் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் பரிசுத்த ஆவி, பிதா, சுதன் ஆகிய இம்மூவரில் மூன்றாவதான ஒருவன்தான் என்று கூறியவர்கள் திட்டமாகவே நிராகரிப்போராகிவிட்டார்கள். ஏனென்றால் வணக்கத்திற்குரிய ஒரே நாயனை தவிர வேறு நாயன் இல்லவே இல்லை. ஆகவே மூவரில் மூன்றாமவன் என்று அவர்கள் கூறுவதை விட்டும் விலகிக் கொள்ளாவிடில் அவர்களிலுள்ள நிராகரிப்போர்களை துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக பிடித்து கொள்ளும். எனவே இவர்கள் அல்லாவின் பக்கம் மீண்டு தௌபா செய்து இன்னும் அவனிடம் தங்கள் குற்றத்திற்காக பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களா? மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன்.
வல்லாஹு ஹஃபூரு ரஹீம், வல்லாஹு ஹஃபூரு ரஹீம். அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். மரியமுடைய மகன் மசீ ஒரு தூதரே என்று அல்லாஹோ அல்லாஹ்வுடைய குமாரராகோ இல்லை. இவருக்கு முன்னரும் இவரைப் போல் தூதர்கள் பலர் வந்து சென்று விட்டனர். அவருடைய தாயும் அல்லாஹ் அல்ல, அவர் மிக்க உண்மையானவர். அவருடைய தாயும் அல்லாஹ் அல்ல, அவர் மிக்க உண்மையானவர். இவ்விருவரும் மற்ற மனிதர்களைப் போல உணவு உட்கொண்டே வாழ்ந்து வந்தனர். ஆகவே இவ்விருவரும் அவ்வாறு வணக்கத்திற்குரியவர்களாக ஆவார்கள். இவ்விருவரும் எவ்வாறு வணக்கத்திற்குரியவர்களாக ஆவார்கள்? இதனை பல அத்தாட்சிகளை கொண்டு அவர்களுக்கு நாம் எவ்வாறு தெளிவாக்கினோம் என்பதை நபியே நீர் கவனிப்பீராக. பின்னர் உண்மையிலிருந்து அவர்கள் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் நீர் கவனிப்பீராக. அன்றி அவர்களிடம் அல்லாஹ்வின்றி உங்களுக்கு யாதொரு இடரையோ நன்மையோ செய்ய சக்தியற்றவற்றை நீங்கள் வணங்குகின்றீர்களா என்று நபியே நீர் கேட்பீராக. இன்னும் நிச்சயமா அல்லாஹ்தான் செவியுறுவோன், யாவற்றையும் நன்கறிந்தோன். வல்லாஹு ஹுவ சமீஉன் அலீம், வல்லாஹு ஹுவ சமீஉன் அலீம். நிச்சயமாக அல்லாஹ்தான் செவியுறுவோன், யாவற்றையும் நன்கறிந்தோன். வேதத்துடையவர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உண்மையில்லாததை கூறுவது கொண்டு வரம்பு மீறாதீர்கள். அன்றியும் இதற்கு முன்னர் இவ்வாறு திட்டமாக வழி தவறிவிட்ட கூட்டத்தாரின் மனோ இச்சைகளையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் முன்பே அவர்களும் வழிகெட்டு இன்னும் அநேகரை வழி தவறும் செய்துவிட்டனர். மேலும் அவர்கள் நேரான வழியை விட்டும் முற்றிலும் தவறிவிட்டனர். இஸ்ராயேல் மக்களில் நிராகரித்தார்களே, அத்தகையோர் தாவூத், மரியமுடைய மகன் ஈசா ஆகியோர் நாவினால் சபிக்கப்பட்டு விட்டனர். அது ஏனென்றால் அவர்கள் மாறு செய்து கொண்டும் இன்னும் வரம்பு மீறுபவர்களாக இருந்தார்கள் என்பதனாலாகும். எதனை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வெறுக்கப்பட்ட செயலானதை விட்டும் ஒருவரை ஒருவர் தடுக்காதவர்களாக இருந்தனர். அவர்கள் செய்து கொண்டிருந்தது நிச்சயமாக மிக கெட்டதாகும். நிராகரித்து விட்டார்களே, அத்தகையோரை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்வோராக அவர்களில் அநேகரை நபியே நீ காண்பீர். நிராகரித்து விட்டார்களே, அத்தகையோரை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்வோராக அவர்களில் அநேகரை நபியே நீர் காண்பீர். அல்லாஹ் அவர்கள் மீது கோபம் கொள்ளுமாறு தங்களுக்காக அவர்கள் முற்படுத்தி வைத்திட்ட செயலானது மிக கெட்டதாகிவிட்டது. இன்னும் நரக வேதனையில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். மேலும் அவர்கள் அல்லாஹ்வையும் இந்த நபியையும் அவருக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் உண்மையாகவே விசுவாசம் கொள்பவர்களாக இருந்திருப்பார்களானால் நிராகரித்து அவர்களை தங்களுக்கு உற்ற நண்பர்களாக எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார்கள். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் பாவிகளாவர். நபியை விசுவாசம் கொண்டோருக்கு விரோதத்தால் மனிதர்களில் மிக்க கொடியவர்களாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் நிச்சயமாக நீர் காண்பீர். மேலும் அவர்களில் அம்மனிதர்களில் நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறுகின்றனரே, அத்தகையோரை விசுவாசம் கொண்டிருந்தோருக்கு அன்பால் மிக்க நெருக்கமானவர்களாக நீர் காண்பீர். அது ஏனென்றால் அவர்களில் கற்றறிந்த குருக்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் நிச்சயமாக அவர்கள் பெருமையடிக்க மாட்டார்கள் என்பதினாலாகும். இன்னும் அவர்கள் நம் தூதர்கள் மீது இறக்கப்பட்டதை செவியுற்றால் உண்மையை அவர்கள் அறிந்து கொண்டதன் காரணமாக அவர்களின் கண்களை அவை கண்ணீரால் நிரம்பி வடிப்பதை நீர் காண்பீர். எங்கள் இரட்சகனே, இவ்வேதத்தை நாங்கள் விசுவாசித்தோம். ஆகவே இவ்வேதம் உண்மையானது என சாட்சி கூறுபவருடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாய் என்று பிரார்த்தித்து கூறுகின்றனர். மேலும் அல்லாஹுவையும் அவனிடமிருந்து நமக்கு வந்த சத்திய வேதத்தையும் நாங்கள் விசுவாசம் கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு என்ன தடை இருக்கிறது? மேலும் எங்கள் இரட்சகன் நற்கர்மங்கள் செய்த நல்லோருடன் எங்களையும் சேர்த்து வைக்கவே நாங்கள் ஆசை கொள்கிறோம் என்றும் கூறுகின்றனர். எனவே அவர்கள் இவ்வாறு கூறியதின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு சுவனப்பதிகளை பிரதிபலனாக கொடுப்பான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். இன்னும் இதுவே நன்மை செய்வோருக்குரிய நற்கூலியுமாகும். இன்னும் நிராகரித்து நம் வசனங்களையும் பொய்யாக்கினார்களே, அத்தகையோர் அவர்கள் நரகவாசிகள். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கும் நல்லவற்றை நீங்கள் விலக்கப்பட்டதாக ஆக்கி கொள்ளாதீர்கள். இன்னும் நீங்கள் வரம்பு மீறியும் செல்லாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுவோரை நேசிக்க மாட்டான். மேலும் அல்லாஹ் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நீங்கள் புசிக்க ஆகுமானவற்றை நல்லவற்றை புசியுங்கள். நீங்கள் யாரை விசுவாசித்திருக்கிறீர்களோ அத்தகைய அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்கள் சத்தியங்களில் வீணானவற்றை கொண்டு அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். எனினும் ஏதேனும் ஒன்றை உறுதிப்படுத்த நீங்கள் செய்யும் சத்தியத்தை பற்றி அதில் தவறினால் உங்களை பிடிப்பான். எனவே அதில் தவறி அந்த சத்தியத்தை முறித்துவிட்டால் அதற்கு பரிகாரமாவது நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு உண்ண கொடுக்கும் ஆகாரத்தில் மத்தியதரமான ஆகாரத்திலிருந்து 10 ஏழைகளுக்கு உண்ண கொடுப்பதாயிருக்கும், அல்லது அவர்களுக்கு ஆடை அணிவித்தலாகும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்தலாயிருக்கும். ஆகவே எவர் பரிகாரத்திற்குரிய எதனையும் பெறவில்லையோ அப்போது 3 நாட்களுடைய நோன்பு நோற்பது அதற்கு பரிகாரமாகும். இதுதான் உங்களுடைய சத்தியங்களுக்கு நீங்கள் சத்தியம் செய்து முறித்துவிட்டால் பரிகாரமாகும். இதுதான் உங்களுடைய சத்தியங்களுக்கு நீங்கள் சத்தியம் செய்து முறித்துவிட்டால் பரிகாரமாகும். இன்னும் நீங்கள் உங்கள் சத்தியங்களை பேணி காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அவன் தன்னுடைய வசனங்களை இவ்வாறு உங்களுக்கு விளக்குகின்றான்.
விசுவாசம் கொண்டோரே, நிச்சயமாக மதுவும் சூதாட்டமும் வணக்கத்திற்காக நடப்பட்டுள்ளவை எல்லான சிலைகளும் குறிப்பார்க்கும் சூதாட்ட அம்புகளும் ஆகியவை யாவும் ஷைத்தானுடைய செயலுள்ள அருவருக்கத்தக்கதாகும். ஆகவே இவைகளை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிச்சயமாக சைத்தான் நாடுவதெல்லாம் மதுவிலும் சூதாட்டத்திலும் அதன் மூலம் உங்களுக்கிடையில் விரோதத்தையும் வெறுப்பையும் உண்டு பண்ணவும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தொழுகை நிறைவேற்றுவதை விட்டும் உங்களை அவன் தடுப்பதையுமே ஆகும். ஆகவே அவைகளிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்கின்றீர்களா? அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், மாறு செய்யாத எச்சரிக்கையாகவும் இருங்கள். எனவே இதனை நீங்கள் புறக்கணித்து விட்டால் அப்போது நிச்சயமாக நம் தூதர் மீது கடமையெல்லாம் நம் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக எத்தி வைப்பதுதான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நம் தூதர் மீது கடமையெல்லாம் நம் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக எத்தி வைப்பதுதான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்தவர்கள் மீது அவர்கள் பயந்து விசுவாசம் கொண்டு அதன் மீது நிலைத்திருந்தும் நற்செயல்கள் புரிந்து பின்னர் அவர்கள் அல்லாஹ்வை பயந்து விசுவாசம் கொண்டு பிறகும் அல்லாஹ்வை பயந்து பிறருக்கு நன்மையும் செய்து கொண்டிருந்தால் தடுக்கப்பட்டவற்றிலிருந்து முன்னர் அவர்கள் சாப்பிட்டதில் எவ்வித குற்றமும் இல்லை. அல்லாஹுவோ இத்தகைய நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் இத்தகைய நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் இஹ்ராமில் இருக்கும் நிலையில் உங்களுடைய கரங்களும் உங்களுடைய ஈட்டிகளும் எதனை எளிதில் அடையுமோ அத்தகைய வேட்டை பிராணிகளில் ஏதாவது ஒன்றை கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான். மறைவில் அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர் யார் என்பதை அவன் அறிவித்து விடுவதற்காகவே இவ்வாறு செய்கின்றான். ஆகவே இதற்கு பின்னர் எவர் அல்லாஹ்வின் கட்டளையை மீறுகிறாரோ அவருக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் இஹ்ராமில் இருக்கும் நிலையில் வேட்டை பிராணிகளை கொல்லாதீர்கள். மேலும் உங்களில் எவரேனும் வேண்டுமென்றே அதனை கொன்றுவிட்டால் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய பிராணிகளிலிருந்து அவர் கொன்றுவிட்டதற்கு சமமானது அதற்கு தண்டனையாகும். உங்களில் நீதியுடைய இருவர் அதற்கு தீர்ப்பளிக்கும் பொருளை நீங்கள் ஈடாக கொடுக்க வேண்டும். அது கஅபாவை அடைய வேண்டிய குர்பானியாகும். அல்லது அதன் கிரயத்தில் ஏழைகளுக்கு ஆகாரம் அளிப்பது அதற்கு பரிகாரமானதாகும். அல்லது தான் செய்த காரியத்தின் தண்டனை அவன் அனுபவிப்பதற்காக எண்ணிக்கையில் அதற்கு சமமான நோன்புகள் நோற்க வேண்டும். முன் நடந்தவைகளை அல்லாஹ் மன்னித்து விட்டான். முன் நடந்தவைகளை அல்லாஹ் மன்னித்து விட்டான். இத்தகைய குற்றம் செய்ய எவரும் பின்னும் மீண்டால் அப்போது அல்லாஹ் அவரை தண்டனை செய்வான். இன்னும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், தண்டித்துள்ளுடையவன்.
அல்ஹம்துலில்லா ரப்பில் ஆலமீன். சதக்கல்லாஹ் லாதீம். சூரத்துல் அல் மாயிதா 5 95 வரை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் 5 96வது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம்எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.